Hi friends, welcome to Forward I A S. கடந்த சில நாட்களாகவே பார்த்தீங்கன்னா நம்ம டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரன்ஸ்க்கு ஒரு கஷ்டமான காலம்தான். மெயினாக பார்த்தீங்கன்னா அந்த குரூப் டூ மெயின்ஸ் ரிசல்ட் எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த குரூப் ஃபோர் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சரிங்களா பிளானர் ஆனுவல் பிளானர் எப்போ வரும் அப்படின்ற எதிர்பார்த்து காத்துட்ருக்காங்க. சரிங்களா, அப்படியே ஆனுவல் பிளானர் வந்தாலும் அது எந்த அளவுக்கு உண்மையாக இருக்கும், அதில் உள்ளபடி நடக்கும் அப்படின்றது ஒரு பக்கம் சந்தேகம். இந்த டிஎன்பிஎஸ்சி அப்படின்ற அமைப்பு எப்போ தொடங்குச்சுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அது நீதி கட்சி காலத்திலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுலேயே வந்து தொடங்கிட்டாங்க. கிட்டத்தட்ட நூறாண்டுகள் முடிய போகுது. சரிங்களா, டிஎன்பிஎஸ்சி அமைப்பு நூற்றாண்டு விழா வந்து கொண்டாட போகுது. இப்படிப்பட்ட ஒரு பழுத்த அனுபவம் வாய்ந்த ஒரு அமைப்பில் ஏன் இவ்வளவு குளறுபடிகள்? கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனால் அங்கே ரெண்டு குடும்பம் டிங்கு டிங்கு அடித்தான் அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அந்த மாதிரி இப்போ அரசு தேர்வுக்குன்னு படிக்கிற முக்கால்வாசி பேர் தனியார் வேலைவாய்ப்பை விட்டுட்டு சரிங்களா அங்கே டார்ச்சர் கொடுக்குறாங்க, கம்மியான சம்பளம் கொடுக்குறாங்க, ஒரு நிலையற்ற வேலை வாய்ப்பில் ஒரு நிலையற்ற தன்மை இருக்குது அப்படின்றதுக்காகத்தான் நிறைய பேர் தனியார் வேலையை விட்டுட்டு இப்போ அரசு வேலை வாய்ப்புக்காக சரிங்களா பல வலிகளை தாங்கிக்கிட்டு கஷ்டப்பட்டு உட்காந்து படிக்கிறாங்க. ஒரு பொருளாதார நெருக்கடி, குடும்பத்திலேருந்தே நெருக்கடி, சரிங்களா பல வகையான நெருக்கடிகள் வெளியில் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு நெருக்கடியில் தாங்கிக்கிட்டு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான நெருக்கடிகள். சரிங்களா, எதுக்காக படிக்கிறோம் அப்படின்னா ஒரு நிலையான வருமானத்துக்காக, ஒரு பாதுகாப்பான வேலை அப்படின்றதுக்காகத்தான் நிறைய பேர் இந்த கவர்மெண்ட்டு டிஎன்பிஎஸ்சி வேலைக்காக நம்ம படிக்கிறது. அதுபோக இது ஒரு சர்வீஸ் ரிலேட்டட் ஜாப்னால ஒரு ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும், இதுவும் ஒரு காரணம். இப்போ எல்லோரும் என்ன நிலைமையில் இருக்கோம் அப்படின்னா உள்ளதும் போச்சு நல்லா கண்ணான்ற மாதிரி அந்த தனியார் வேலைவாய்ப்பையும் விட்டுட்டு இப்போ அரசு வேலைவாய்ப்பும் கிடைக்காம கஷ்டப்பட்டு படித்து எழுதிட்டு எப்போ ரிசல்ட் வரும் எப்போ ரிசல்ட் வரும்னு காத்திருந்து காத்திருந்து கடைசியில் தனியார் வேலைக்கே மறுபடியும் போயிடலாமோ, கம்மியான சம்பளம் கிடைச்சாலும் பரவாயில்லையோ அப்படின்ற அளவுக்கு நிறைய பேர் வந்துட்டாங்க. காரணம் வந்து அந்த குடும்ப சூழ்நிலை. ரொம்ப அந்த கம்மியான சம்பளம் கிடச்சா கூட பரவாயில்ல, ஏதோ ஒரு வருமானமாச்சும் வரும்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து இந்த ஃபீல்டை விட்டே போயிட்டாங்க. இன்னும் நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஆசிலேஷனில் இருக்காங்க. படிப்போமா வேணாமா, திரும்ப வேலைக்கு போயிடுமா அப்படின்ற ஊசலாட்டத்துலேயே பாதி பேர் இன்னும் ஒரு அரைகுறை நம்பிக்கையோட இன்னும் பாதி பேர் படிச்சிட்ருக்காங்க. பல பேருக்கு வாழ்வு கொடுத்த அந்த டிஎன்பிஎஸ்சி இப்போ ஏன் வந்து கிட்டத்தட்ட ஒரு கோமா ஸ்டேஜுன்னு தான் சொல்லணும். அந்த நிலைமையில தான் கிட்டத்தட்ட இருக்குது. குரூப் டூ மெயின்ஸ் எழுதினவங்களுக்கு தெரியாது அதில் எந்த அளவுக்கு குளறுபடி அப்படின்ட்டு. அது சம்மந்தமான கேஸுமே வந்து கோர்ட்டில் இருக்குது. ஆஸ்பிரன்ஸ் என்ன எதிர்பார்க்குறாங்க, அரைகுறையாக நான் எக்ஸாம் தான் அரைகுறையாக நடந்துருச்சு, ரிசல்ட்டாக பரவாயில்ல எப்படியா கொஞ்சம் சீக்கிரம் போட்டு விடுங்க அதை பார்த்துட்டு நாங்கள் அடுத்த எக்ஸாமுக்காக படிக்க போவோம் அப்படின்ற மனநிலைமையில தான் இப்போ ஆஸ்பிரன்ஸும் வந்துட்டாங்க, சரிங்களா? அப்போயே வந்து நிறைய பேர் ரீ எக்ஸாம் கேட்டாங்க, அது எதுவும் நடக்கலை. சரி, ரிசல்ட்டாக சீக்கிரம் போடுங்கப்பா, அடுத்த எக்ஸாமாவது படிக்கலாம் நான் நினச்சா அதுக்கும் வழி இல்லாமல் இந்த மாதம் அடுத்த மாதம்னு சொல்லி கடைசியில் இப்போ நிறைய ப்ரெஷரு, மீடியா சைட்லேருந்து நிறைய ப்ரெஷர், ஸ்டூடெண்ட்ஸ் சை சைட்லேருந்து இந்த ட்விட்டரில் ட்ரெண்டிங் பண்ணாங்க, we want group two result சொல்லி அந்த ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ட்ரெண்டிங் பண்ணாங்க. இந்த மாதிரியான எல்லா சைட்லேருந்தும் ப்ரெஷர் வந்ததுனால இப்போ டிஎன்பிஎஸ்சி சைட்லேருந்து இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுலேயுமே வந்து தெளிவாக எந்த மேட்ரும் இல்லை, சரிங்களா? ஸோ அவங்க சைடு எதனால் ஒரு நாள் லேட்டாச்சு அப்படின்ற காரணம் சொல்லியிருக்காங்களே தவிர அதுலேயுமே ஏகப்பட்ட சந்தேகங்கள் வந்து ஆஸ்பிரன்ஸ் இருக்குது. இப்போ குரூப் டூ மெயின்ஸ் ரிசல்ட்டு ஜனவரி பன்னெண்டு வந்து ரிலீஸ் ஆகும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதில் குரூப் டூ ஏ பற்றி எதுவும் மென்ஷன் பண்ணல, வெறும் குரூப் டூ அப்படின்னு தான் போட்டிருக்காங்க, சரிங்களா? அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறேன்னு தெரில, சரிங்களா? இன்டர்வியூ போஸ்ட்டு மட்டும்தான் ரிசல்ட்டு போடுறாங்களா இல்லை நான் இன்டர்வியூக்கு சேர்த்து போடுறாங்களா அப்படின்றது தெரில. ஏன்னா எங்கேயுமே அவங்க குரூப் டூ ஏவை பற்றி மென்ஷன் பண்ணல, வெறும் குரூப் டூ அப்படின்னு தான் போட்டிருக்காங்க, சரிங்களா? அப்போ வெறும் இன்டர்வியூ போ போஸ்ட் இவங்க சொல்கிறபடி பார்த்தா வெறும் அந்த இன்டர்வியூ போஸ்டிங் மட்டும்தான் ரிசல்ட் போ போட போகிற மாதிரி தெரியுது. அப்போ நான் இன்டர்வியூ போஸ்டிங் எழுதியிருக்க அந்த ஆஸ்பிரன்ஸ்க்கு என்ன? ஏன்னா வேக்கன்சி பார்த்தீங்க அப்படின்னா நான் இன்டர்வியூ போஸ்டிங் தான் ஜாஸ்தி, சரிங்களா? கிட்டத்தட்ட five thousand plus vacancies. Interview vacancies பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி சொல்கிற வேக்கன்சி தான், சரிங்களா? அது வந்து அவங்க சரியாக தெளிவுபடுத்தலை. அப்போ இன்டர்வியூ போஸ்டிங் மட்டும்தான் ஜனவரி டுவெல் ரிசல்ட்டு வரும் அப்படின்னா அப்போ நான் இன்டர்வியூ போஸ்டிங்க்கு வந்து எப்போ அவங்க ரிசல்ட் போடுவாங்க, சரிங்களா? இது வந்து ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. ஸோ இதை வந்து டிஎன்பிஎஸ்சி தான் வந்து தெளிவுபடுத்தணும். ஸோ இந்த ப்ரெஸ் ரிலீஸுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த ப்ரெஷரை வந்து டைவெர்ட் பண்ணுறதுக்காக அவசர அவசரமாக ரெடி பண்ண ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் மாதிரி தான் தெரியுது. ஏன்னா அதில் எதுவும் முழுமையான தகவல்கள் எதுவும் அவங்க சொல்லலை, சரிங்களா? மாணவர்களுக்கு வந்து இன்னும் அந்த ரிசல்ட் பற்றி ஏகப்பட்ட சந்தேகங்கள் இருக்குது. அதை யார்கிட்ட வந்து நம்ம கேட்டு தெரிய போகிறோம்னு நான் ஒன்றும் புரியலை. ஸோ மாணவரோட எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னா அந்த ஜனவரி பன்னெண்டு group two and group two A L, சரிங்களா, ரெண்டுத்துக்குமான அந்த ரிசல்ட் வந்து ஜனவரி பன்னெண்டு வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும், சரிங்களா? அதை தான் வந்து மாணவர்கள் சார்பாக ஒரு ரெக்வஸ்ட்டாக வைக்கணும்னு சொல்லி நான் ஆசைப்பட்றேன். அந்த ரிசல்ட்டு தான் வந்து ரொம்ப லேட் ஆயிடுச்சு, சரிங்களா? கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அப்பாயின்மெண்ட் ஆகுது, தயவு செஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளேயே எவ்வளோ சீக்கிரம் வந்து அப்பாயின்மெண்ட் வந்து முடிக்க முடியுமோ முடிச்சிங்க அப்படின்னா அது ரொம்ப நல்லாயிருக்கும். இவ்வளோ நாளாக மாணவர்கள் காத்திருந்த அந்த காத்திருப்புக்கு ஒரு அர்த்தம் கிடைக்கும். அரசாங்கத்துக்கு ஒரு ஆஸ்பிரண்ட்டாக வந்து ஒரு தாழ்மையான வேண்டுகோள், சரிங்களா? டிஎன்பிஎஸ்சி அப்படின்றது ஒரு வலிமையான அமைப்பு. அது வெறும் ஸ்டூடெண்ட் எம்ப்ளாயீஸ் வந்து ரெக்ரூட் பண்ணுற ஒரு ஏஜென்சி மட்டும் கிடையாது, சரிங்களா? அந்த அரசு எந்திரமே வந்து அதிகாரிகள் நம்பி தான் இருக்குது, சரிங்களா? அப்படிப்பட்ட அதிகாரிகளை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு வலிமையான அமைப்பு தான் வந்து டிஎன்பிஎஸ்சி. அந்த அமைப்பு வந்து இப்போ போதிய மெம்பர்ஸ் இல்லாமல், சரிங்களா, சரியாக செயல்பட முடியாமல் அப்படி ஒரு அமைப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தேடுற நிலைமையில தான் இப்போ சூழ்நிலை இருக்குது. TNPSC அப்படின்ற ஒரு சாதாரண அமைப்பு கிடையாது, சரிங்களா? ஒரு அரசோட ஒரு அரசு எந்திரத்தோட அடிப்படையே அதிகாரிகள் தான், சரிங்களா? அந்த அதிகாரிகளை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு வலிமையான அமைப்பு தான் வந்து TNPSC. இது வந்து மாணவர்களோட வேலைவாய்ப்பு சம்மந்தமான விஷயம் மட்டும் கிடையாது, ஒரு சமூக நலன் சார்ந்த விஷயம், சரிங்களா? ஏன்னா அதிகாரிகள் பற்றாக்குறை இருந்துச்சுன்னா அரசோட திட்டங்கள் வந்து மக்களுக்கு முழு அளவில் முழு வீச்சில் போய் சேராது, சரிங்களா? அப்போ வந்து எந்த அளவுக்கு அதிகாரிகள் பற்றாக்குறை இருக்கோ அந்த அளவுக்கு அரசு திட்டங்கள் தேங்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஆக இது வந்து வெறும் மாணவர்கள் எதிர்காலம் மட்டும் கிடையாது, இது மக்களையும் வந்து பாதிக்கும், சரிங்களா? மாணவர்களையும் மக்களையும் சேர்த்து பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம். நிறைய பேர் இது வெறும் மாணவர்களோட வேலைவாய்ப்பு சம்பந்தமான விஷயமா மட்டும்தான் பார்க்குறாங்க. அப்படி கிடையாது, இது மக்களையுமே பாதிக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். அதனால் அரசு வந்து ஒரு போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுத்து ஸோ TNPSCக்கு எந்த அளவுக்கு அந்த பற்றாக்குறையாக இருக்கக்கூடிய மெம்பர்ஸை வந்து அவங்க நிரப்புறாங்களோ அந்த அளவுக்கு இந்த பணிகள் தேங்கி இருக்கிறது வந்து சீக்கிரமாகவே வந்து கம்ப்ளீட் ஆகும். மாணவர்களோட எதிர்பார்ப்புமே அதுதான். ஸோ தமிழக அரசுக்கும் சரி, ஆளுநர் அவர்களுக்கும் சரி, மாணவர்கள் வந்து வைக்கக்கூடிய ரெக்வஸ்ட் என்ன அப்படின்னா, சீக்கிரம் வந்து TNPSCக்கு மெம்பர்ஸ் ஃபில் பண்ணுங்கள், சரிங்களா? சீக்கிரமாகவே ரிசல்ட்ஸ் போடுங்க. அண்ட் அப்பாயின்மெண்ட்ஸை லேட் பண்ணாதீங்க. எவ்வளோ சீக்கிரம் அப்பாயின்மெண்ட் கொடுக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அப்பாயின்மெண்ட் கொடுங்க. ஏன்னா இது வந்து வெறும் மாணவர்கள் சார்ந்த விஷயம் மட்டும் கிடையாது, சரிங்களா? மக்கள் நலன் சார்ந்த விஷயம். TNPSC அப்படின்ற ஒரு வலிமையான அமைப்பு திரும்பவும் பழைய மாதிரியே அது உயிர்த்தெழுந்து வரணும் அப்படின்றது தான் எங்களுடைய எதிர்பார்ப்பு, வேண்டுகோள் எல்லாமே. ஒரு மரம் கம்பீரமாக நிற்கணும் அப்படின்னா அதோட வேர் வந்து வலிமையாக இருக்கணும். அதே போல் ஒரு அரசாங்கம் சிறந்த அரசாங்கமாக இருக்கணும்னா அதோட மக்கள் வந்து மகிழ்ச்சியாக இருக்கணும். ஆகவே முதல்வர் அவர்கள் இந்த விஷயத்தில் தலையிட்டு சீக்கிரமாகவே வந்து அவர் ஒரு நல்ல நடவடிக்கை எடுப்பார்னு சொல்லி நம்புவோம். அரசுக்கு மாணவர்கள் வைக்கக்கூடிய வேண்டுகோள், TNPSC அமைப்பை வந்து வலிமைப்படுத்துங்க. மாணவர்கள் வந்து வியர்வை சிந்தி படிக்கலை, சரிங்களா? அவங்க வந்து ரத்தம் சிந்தி படிக்கிறாங்க. ஆகவே அவர்களுடைய அந்த கடின உழைப்புக்கு மதிப்பு கொடுத்து அடுத்து வரும் ஆண்டில் இருந்தாவது TNPSC அமைப்பு மக்களுடைய மாணவர்களுடைய நலனை, அவர்களுடைய நம்பிக்கையை காப்பாற்றக்கூடிய ஒரு அமைப்பாக திகழ வேண்டும் என்பதே எங்கள் அனைவருடைய ஆசை, வேண்டுகோள் எல்லாமே. நன்றி, வணக்கம்.